சில ஜெபங்கள் கால தாமதம் ஆகுறத, லேட் ஆகுறத நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்களா? ரொம்ப டிலே ஆகுது சிஸ்டர், நாங்க இதுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கோம், பட் இதுக்கான ஆன்சரை நாங்க பெற்றுக்கொள்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படின்றீங்களா? அப்படிப்பட்டவங்க இருக்கீங்கன்னா, அந்த நேரத்துல நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னா, இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசுறார். உங்களுடைய கால தாமதங்களையும் கர்த்தரால பயன்படுத்த முடியும். விசுவாசிக்கிறீங்கன்னா இந்த வார்த்தையை வாயில சொல்லுங்களேன். இந்த கால தாமதம் ஆகுற இந்த நேரத்துல கூட கர்த்தர் என்னை பயன்படுத்த முடியும், என்ன பலப்படுத்த முடியும், என்ன உருவாக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த இடத்துல கனெக்ட் ஆயிருக்கிற நீங்க யாராவது இந்த மாதிரி கால தாமதங்களால மனசு சோர்ந்து போனவங்க இருக்கிறீங்கன்னா உங்க கையை உயர்த்தி காண்பீங்களேன். எனக்கு இந்த விஷயம் டிலே ஆகுறதுனால நான் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறேன், நான் வந்து ரொம்ப உடைக்கப்பட்டு இருக்கிறேன், மனசு உடைஞ்சு போயிருக்கிறேன், கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கேன் ஆண்டவரை, எனக்கு ஜெபிக்கிறதுக்கு கூட மனசுல ஒரு தைரியம் இல்லை. ஓகே, இங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. நிறைய பேர் சில காரியங்களுக்காக நீங்க காத்துட்டு இருக்கிறீங்க. அந்த காரியத்துல ஒரு அற்புதம் நடக்குமான்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா? இந்த கால தாமதங்கள் ஆகுற நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை, உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தை தான், தெரிந்த காரியம்தான், இருந்தாலும் இப்போ நீங்க கேட்கறது உங்களுக்கு ஒரு பெரிய ஆலோசனையா இருக்கும். கால தாமதம் ஆகும்போது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா நீங்க விசுவாசிக்கணும். சிஸ்டர் இதுதான் எங்களுக்கு தெரியுமே, தெரிஞ்சதைத்தான் நம்ம செய்யாம போறோம். அதாவது தெரியாததெல்லாம் நம்ம செஞ்சிருவோம், தெரிஞ்ச விஷயத்தை தான் நம்ம என்னைக்குமே செய்யாம போவோம். நான் சொல்றது உண்மைதானே? ரொம்ப நல்லா தெரியும் விசுவாசம்னா என்னன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், விசுவாசிக்கணும்னு நல்லா தெரியும். ஆனா இந்த நேரத்துல எனக்கு விசுவாசிக்கணும்னு தெரியல, என்னால அதை யோசிக்க முடியல. இப்போதான் நீங்க விசுவாசிக்கணும். கால தாமதங்கள் நடுவே நீங்க போயிட்டு இருக்கிறீங்கன்னா கலங்காதீங்க. இந்த நேரத்தை கூட கர்த்தர் உங்க வாழ்க்கையில ஒரு மகிமையான நேரமாக தான் உருவாக்கி கொண்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இந்த நேரத்தை கூட நீங்க கால தாமதத்துல இருக்கிற இந்த நேரத்தை கூட கர்த்தர் மகிமையான ஒரு நேரமாக உருவாக்கி கொண்டிருக்கிறாரு. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வார்த்தை வாயில சொல்லுங்களேன். இந்த வார்த்தை வாயில சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில அடுத்தது என்ன நடக்க போகுது தெரியுங்களா? இப்போ நீங்க என்ன உங்க வாயில பேசுறீங்களோ அதுதான் அடுத்தது உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இப்ப என்ன நீங்க வாய் திறந்து பேச விரும்புறீங்க? இந்த கால தாமதத்தின் நேரத்திலையும் கர்த்தர் ஒரு மகிமையான காரியத்தை, இதுவரை என் வாழ்க்கையில நான் கேட்டிராத ஒரு காரியத்தை, நடந்திராத ஒரு காரியத்தை தேவன் எனக்காக செய்து கொண்டுதான் இருக்கிறாரு. என்னோட திட்டத்தை விட ஒரு பெரிய திட்டத்தை அவர் உருவாக்கி கொண்டிருக்கிறார், அவர் செய்து கொண்டு இருக்கிறார். வாய் திறந்து சொல்லுங்களேன். இப்போ உங்களுக்கான தீர்க்க தரிசனம் உங்க வாய் வழியாக தேவ ஆவியின் வல்லமையினால வெளிப்பட்டு கொண்டிருக்கு. பேசுங்களேன். உங்க லைஃப்ல நீங்க காணாத, நீங்க யோசித்திராத, மனுஷங்களால உங்களுக்கு அதை சரி பண்ணி கொண்டு வர முடியாத ஒரு அற்புதமான கிரியையை தேவன் உங்க வாழ்க்கையில செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. இப்போ செய்து கொண்டிருக்கிறார், இப்போ உருவாக்கி கொண்டிருக்கிறார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்னு தெரியுங்களா? யோசேப்பு ஆஹ் சிறைச்சாலைக்கு போயிட்டாரு, யோசேப்பு எகிப்துக்கு போயிட்டாரு, ஏங்க அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, இருபது வருஷம் ஆச்சுங்க, முப்பது வருஷம் ஆச்சுங்க, அந்த மாதிரி யோசேப்புகள்லாம் நிறைய பேர் நீங்க இங்க இருக்கலாம். சிஸ்டர் நாங்க இந்த சூழ்நிலைக்கு போய் அஞ்சு வருஷம் ஆச்சு சிஸ்டர், பத்து வருஷம் ஆச்சு, பன்னெண்டு வருஷமா நாங்க இருக்கிறோம், பதிமூணு வருஷமா நாங்க இருக்கிறோம். சோ நீங்க ஒருவேளை இந்த மாதிரி சூழ்நிலைக்குள்ள நீங்க போயிட்டு இருக்கலாம். உங்களுடைய சிறை இருப்போ இல்ல நீங்க காத்துட்டு இருக்கிற நாட்களோ எவ்வளவு நாட்கள் போயிருந்தாலும் நீங்க அதன் நிமித்தமா இனி எப்படி இந்த விஷயம் நடக்கும் நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்கன்னா, நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், பார்வோனுக்கு வந்த ஒரே ஒரு சொப்பனம், அத்தனை வருஷமா இந்த ஜோசப்ன்ற இந்த யோசேப்புன்ற மனுஷன் எதுக்கு எகிப்துல இருக்காருன்ற நோக்கத்தையே வெளிப்படுத்தினதை நம்ம பாக்குறோம். ஹல்லேலூயா. ஒரே ஒரு சொப்பனம், ஒரே ஒரு சொப்பனம். தேவன் அந்த தேசத்துல வைத்திருக்கிற அந்த மனுஷனுடைய நோக்கம், இத்தனை வருஷமா இந்த மனுஷன் இந்த தேசத்துல எதுக்கு இருக்காரு? ஒருவேளை யோசேப்புக்கு அந்த நோக்கம் தெரியாம இருக்கலாம். தன்னுடைய ஃபியூச்சர் எப்படி மாறப்போகுது, தன்னுடைய ஃபியூச்சர்ல என்ன நடக்க போகுது, இத்தனை வருஷமா இருக்கிற ஒரு அடிமைத்தனம் வந்து கொஞ்ச நாள்ல மாறிடுமா? சில நாட்கள்ல சரியாயிருமா? இது சரியாக எத்தனை வருஷம் ஆகும்? நாங்க தரித்திரமா நாங்க பத்து வருஷம் இருக்கிறோம், நாங்க தரித்திரமா பரம்பரை பரம்பரையா இருக்கிறோம், எங்களோட லைஃப் மாறுறதுக்கு இன்னும் எத்தனை வருஷம் எடுக்குமோ அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஒரே ஒரு சொப்பனம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாத்த முடியும்னா, அதுவும் அந்த சொப்பனம் வந்தது யோசேப்புக்கு கிடையாது இல்லையா? எனக்கு ஒரு சொப்பனமும் வரலைங்க, நான் ஒரு தரிசனத்தையும் பார்க்கல. நீங்க பாக்குற தரிசனம், நீங்க பாக்குற சொப்பனம் மட்டும் இல்ல, உங்களோட கனெக்ட் பண்ணி இருக்கிற அந்த மனுஷங்க பாக்குற சொப்பனங்கள் கூட உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சேஞ்சை கொண்டு வர முடியும். ஹல்லேலூயா. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? சோ கால தாமதங்களால நீங்க சோர்ந்து போய் இருக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஒரு குட் நியூஸ கேளுங்க. தேவ பிள்ளைகள் கால தாமதங்களை பார்த்தாலும் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. ஹல்லேலூயா. பல வருஷமா இருக்கிற உங்களுடைய சிறை இருப்புகளை கர்த்தரால மாற்ற முடியும். பல வருஷமா நீங்க இருக்கிற அந்த அடிமைத்தனத்தை அவர் ஒரு சொப்பனத்தின் மூலமாய், ஒரு செய்கையின் மூலமாக அவரால மாற்ற முடியும். விசுவாசிக்கிறவங்க இருக்கிறீங்களா? விசுவாசிக்கிறவங்க இருக்கிறீங்களா? இன்னைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறது ஹேமா சிஸ்டர் பண்ற அழகான பிரீச்சிங், வல்லமையான பிரீச்சிங், இதெல்லாம் இல்ல கர்த்தர் எதிர்பார்க்கிறது. ஹேமா சிஸ்டர் பேசுறது ஒரு சாதாரண வேர்டா இருந்தாலும் அதுக்கு உங்க ஹார்ட் திறக்குதான்றதை இன்னைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. ஏன்னா ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் உங்க வாழ்க்கையில இன்னைக்கு செய்ய விரும்புறாரு, உங்களை பலப்படுத்த விரும்புறாரு, உங்களை ஆசீர்வதிக்க விரும்புறாரு. ஹல்லேலூயா. இன்னைக்கு அற்புதம் நடக்க போறது நீங்க வாய் திறந்து சொல்ற வார்த்தையின் மூலமாக. ஹல்லேலூயா. ஏன்னா அந்த கால தாமதங்கள் நிமித்தமாய் சோர்ந்து போய் இருக்கிறது நீங்க தான் இல்லையா? சோ நீங்க பலப்படணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புறாரு. நீங்க பலப்படணும்னு கர்த்தர் விரும்புறாரு. இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்துல அர்ப்பணிச்சு சொல்லுங்க, இந்த கால தாமதங்கள் என் வாழ்க்கையில ஒரு சேதத்தை கொண்டு வர முடியாது. இந்த இடத்துல கை உயர்த்தின எல்லார் மேலையும் தேவனுடைய கிருபை இந்த வேலையில இறங்கட்டும். தேவனுடைய பலன் இந்த வேலையில இறங்கட்டும். தேவன் ஒரு புதிய காரியத்தை உங்க வாழ்க்கையில இன்னைக்கு துவங்குவாராக. ஆமென். எதெல்லாம் நீங்க முடிச்சிருக்கிறீங்களோ, எதெல்லாம் இனி முடியாது நீங்க நினைக்கிறீங்களோ, அங்க ஒரு பிகினிங்க கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க போறாரு. ஆமென். தேவன் சொல்றாரு, நீ அந்த இடத்துல நீ என்ன செய்து கொண்டிருந்தியோ அந்த காரியத்தை நீ மறுபடியும் ஆரம்பி. ஹல்லேலூயா. மறுபடியும் ஆரம்பி. உன்னோட இருந்து நான் செய்யும் காரியங்கள் பயங்கரமா இருக்கும். ஹல்லேலூயா. ஜெபத்தை நிறுத்திட்டீங்களா?
கர்த்தரோடு இருக்க உறவை நிறுத்திட்டீங்களா? உங்க வீட்டுல நீங்க சந்தோஷமா சிரிக்கிறத நிறுத்திட்டீங்களா? உங்க இன்னும் சொல்ல போனா எனக்கு நான் வந்து ஆவியில உணர்றதை மட்டும் சொல்றேன், உங்க வீட்டை கிளீன் பண்றதை கூட நீங்க நிறுத்திட்டீங்களா? எனக்கு வந்து எனக்கு அந்த மைண்டே இல்ல, நான் இருக்கிற நிலைமையில இந்த விஷயம் எல்லாம் என்னால செய்ய முடியாதுன்னு உங்க வீட்டை கிளீன் பண்றதை கூட, உங்க வீட்டை நீங்க இது வரைக்கும் அனுபவிச்சுட்டு இருந்ததை கூட நீங்க நிறுத்திட்டீங்களா? உங்க வாழ்க்கையை அனுபவிக்கிறத நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்களா? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, மறுபடியும் துவங்கு, மறுபடியும் சந்தோஷமா இரு, உன் வாழ்க்கையில நான் ஒரு புதிய காரியத்தை செய்ய போறேன். அல்லேலூயா. கால தாமதங்களை நினைச்சு சோர்ந்து போகாதீங்க. இன்னைக்கு கர்த்தருக்குள்ள பலன் கொள்றீங்களா? கர்த்தருக்குள் பலன் கொள்றீங்களா? ஆண்டவருக்கு மட்டும் என் மேல அன்பு இருந்தா இத்தனை பேருக்கு செய்யறாரே, எனக்கு ஏன் செய்யல நீங்க நினைக்கிறீங்களா? என்னோட கூட சேர்ந்து ஒரு வேத வார்த்தையை அந்த வேலையில நீங்க வாசிக்கிறீங்களா? யோவான் புஸ்தகத்துல பதினொன்னாவது அதிகாரத்தை நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாமா? யோவான் புஸ்தகத்தின் பதினொன்னாவது அதிகாரத்தை நம்ம எல்லாரும் எடுத்துக்கலாமா? வசனம் சொல்லுது, யோவான் பதினொன்னு ஒண்ணு, மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். மரியாளும் அவன் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியாவிலே லாசரு என்னும் ஒருவன் வியாதிப்பட்டிருந்தான். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே. அவளுடைய சகோதரனாகிய லாசரு வியாதிப்பட்டிருந்தான். யோவான் இதை எழுதும் போதே நமக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியணும். யார வந்து இதுல வந்து மையப்படுத்தி யார் மூலமா அவர் ஸ்கெட்ச் போட்டு எழுத வைத்திருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர்னா, இங்க மரியாள் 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 அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப இந்த பெயரையே நம்ம இந்த இடத்துல வாசிக்கிறோம். இப்படி சொல்லி இருந்திருக்கலாம், பெத்தானியாவில் இருக்கிற லாசரு என்பவன் வியாதிப்பட்டிருந்தான், அவனுக்கு இரண்டு சகோதரிகள் இருக்கிறார்கள், அப்படி கூட சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா இந்த வார்த்தை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கப்படுது? மரியாளும் அவள் சகோதரியாகிய மார்த்தாளும் இருந்த பெத்தானியா கிராமத்தில் உள்ளவனாகிய லாசரு. சோ லாசருன்றதை ஸ்ட்ரைட்டா சொல்லாம மரியாள் மார்த்தாள் இப்படி எல்லாம் சொல்லி இந்த வசனம் எழுதப்பட்டிருக்கிறத பாக்குறோம். வசனம் சொல்லுது, இந்த மரியாள் இதோட நிறுத்தி இருந்திருக்கலாம் இல்லையா? ஃபர்ஸ்ட்ல எழுதப்பட்டதோட நிறுத்தி இருந்திருக்கலாம், அடுத்தது வேற ஏதாவது கூட சொல்லி இருந்திருக்கலாம். ஆனா செகண்ட் வேர்ஸ்ல பாத்தீங்கன்னா திரும்பியும் மரியாள் என்ன செய்தாள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறத பாக்குறோம். கர்த்தருக்கு பரிமள தைலம் பூசி தன் தலைமயிரால் அவருடைய பாதங்களை துடைத்தவள் அந்த மரியாளே, அவளுடைய சகோதரனாகிய லாசரு. ஆண்டவரே, இது படிக்கும் போதே வந்து இந்த பரிமள தைலம் பூசுறவங்க, கர்த்தருக்கென்று நற்கிரியை செய்யறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்கிறது போல இருக்கு இல்லையா? வேதம் இதுல எழுதப்பட்டிருக்கிற விதத்தை பார்க்கும் போதே நமக்கு ஏதோ ஒரு நியூஸ் இதுல சொல்ற மாதிரி இருக்கு இல்லையா? இந்த மரியாள் சாதாரண மரியாள் இல்லைங்க, இவ்வளவு பெரிய விஷயத்தை ஆண்டவர்கிட்ட செய்த மரியாள். இங்க செய்தவங்க இருக்கிறீங்களா? போன மாதம் நமக்கு ஆண்டவர் இதைத்தான் வாக்குத்தத்தமா கொடுத்தார், நீ செய்தது சொல்லப்படும். செய்யறவங்க இருக்கிறீங்களா? கர்த்தருக்கு அடுத்த காரியங்கள்ல ஈடுபடுறவங்க இருக்கிறீங்களா? ஊழியம் செய்யறவங்க இருக்கிறீங்களா?
நான் சொல்றது மைக்ல மைக்க பிடிச்சு மேடையில நிக்கிறவங்களை பத்தி நான் சொல்லல. கர்த்தருக்கு அடுத்த காரியங்களை இறங்கி வேலை செய்யறவங்க இங்க இருக்கிறீங்களா? யாரும் காணாம இருந்தாலும் தேவனுக்கு அடுத்த காரியங்கள்ல உங்க கையை நீங்க ஈடுபடுத்தி இருக்கிறீங்களா? அதுக்கான காரியங்களை நீங்க செய்யறவங்களா இருக்கிறீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில நீங்க ஏதோ ஒரு தாமதத்தை பாக்குறீங்களா? ஏன்னா இங்க மா மா மரியாள், மார்த்தாள் இப்படி எல்லாம் சொல்லி கடைசியில நம்ம வாசிக்கிறோம், வியாதிப்பட்டிருந்த செய்தியை இயேசுவுக்கு அனுப்புறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, நம்ம வீட்டுல இந்த மாதிரி வியாதிப்பட்ட ஒரு சூழ்நிலை வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு இயேசு இருக்காருன்னு இயேசுவுக்கு செய்தி அனுப்புறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, இயேசு இந்த செய்தியை கேட்டதுக்கு அப்புறம் ரெண்டு நாள் தான் எங்க இருந்தாரோ அங்கேயே தங்குனாராம். செய்தியை கேட்டதும் அவர் என்ன செஞ்சிருந்திருக்கணும்? ஓடி வந்திருந்திருக்கணும். ஆனா அவர் என்ன செஞ்சாராம்? அந்த செய்தியை கேட்டுட்டு இன்னும் ரெண்டு நாள் அவர் எங்க இருந்தாரோ அதே வேலையை செஞ்சுட்டு அங்க இருந்தாராம். இது எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும் இல்லையா? இன்னைக்கு நம்மளும் சில கால தாமதங்களுக்குள்ள போகும்போது நமக்கு எப்படிதான் இருந்திருக்கும்? ஆண்டவரே அன்னைக்கு கூட நீங்க இதை செஞ்சீங்களே ஆண்டவரே, அன்னைக்கு கூட நீங்க உதவி செஞ்சீங்களே ஆண்டவரே. நம்ம ஏற்கனவே ஒரு வார்த்தையை வாசிச்சோம்ல, செங்கடலுக்கு செய்த அதே தேவன் இந்த யோர்தானுக்கும் செய்வார். அன்னைக்கு செங்கடலுக்கு செஞ்சீங்களே, இன்னைக்கு ஏன் இன்னும் நீங்க எங்க யோர்தானுக்கு நீங்க செய்யல? ஏன்பா இந்த விஷயத்த நீங்க செய்யல? ஏன் இதுல நீங்க ஒண்ணும் பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க? எத்தனை பேர்கிட்ட ஜெபிச்சிட்டோம், எத்தனை ஊழியக்காரங்க கிட்ட போய் நம்ம நின்னுட்டோம், எவ்வளவு ப்ராஃபசிஸ் வாங்கிட்டோம், எவ்வளவு வேர்ட்ஸ் வாங்கிட்டோம், ஏன் இன்னும் அது நடக்கல அப்படின்னு நீங்க ஒருவேளை அந்த கால தாமதத்தை நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்கன்னா இந்த வார்த்தையை வாசிங்க. இதுல கர்த்தர் உங்களுக்கு ஒரு செய்தியை வச்சிருக்கிறார். அவர் செய்ய போகிற ஒரு காரியத்தை இதுல இருந்து உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் அவர் சொல்ல நினைக்கிறார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, இயேசு திரும்பவும் ரெண்டு நாள் அங்க தங்குனாரு. அந்த நாட்கள்ல பாக்குறோம், ஆஹ் இந்த வியாதிப்பட்டிருந்த லாசரு மரித்தே போயிட்டார் இல்லையா? மரிச்சு போய் அவரை கொண்டு போய் கல்லறையில வச்சாச்சு. கல்லறையில வச்சு இப்போ மொத்தமா நாலு நாள் ஆயிருச்சு. இப்போ இயேசு சொல்றாரு, நான் லாசருவை பாக்குறதுக்காக போறேன், லாசருவை நான் பாக்குறதுக்காக போறேன். சீஷர்கள்லாம் சொல்றாங்க, வாங்க அவர் கூட போய் நம்மளும் சாகலாம் அப்படின்றாங்க. ஏன்னா இப்போதான் அந்த ஊர்ல கல் எடுத்து அடிச்சாங்க, இனி போனா என்ன செஞ்சிருவாங்க, கொலையே பண்ணிருவாங்க, வாங்க நம்மளும் அவர் கூட சேர்ந்து சாகுறதுக்கு நம்ம போலாம். சோ நீங்க ஒரு இயேசுவா இருந்து கொஞ்சம் அந்த சுச்சுவேஷன்ல நீங்க நினைச்சு பாருங்க, அவர் மைண்ட்ல ஓடுறது என்ன, சுத்தி இருக்கிறவங்க திங்க் பண்றது என்ன, இவரை குறித்து அங்க ஆஹ் சங்கடப்பட்டு உட்கார்ந்து இருக்கிற அந்த குடும்பத்துடைய நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இவ்வளோ சூழ்நிலைகளுக்கு நடுவுலதான் இவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுறதுக்காக அந்த இடத்துக்கு போறாரு. கால தாமதங்கள் எல்லாம் தாண்டி மரித்து அழுகி போன அந்த சரீரத்தை பாக்குறதுக்காக எல்லாரும் சேர்ந்து போறாங்கல்ல. நமக்கு தெரிஞ்ச வேத பகுதி தான். வசனம் சொல்லுது, இவர் அந்த ஊருக்குள்ள போனதுமே அந்த இடத்துக்கு மார்த்தாள் வந்ததை நம்ம பாக்குறோம். இருபத்தி ஒன்னாவது வசனத்துல வா நம்ம வாசிக்கிறோம், மார்த்தாள் இயேசுவின் இடத்தில் வந்து, ஆண்டவரே நீர் இங்கே இருந்தீரானால் என் சகோதரன் மரிக்க மாட்டான், இப்பொழுதும் நீர் தேவனிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை தேவன் உமக்கு தந்தருளுவார் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். மார்த்தாள் சொல்றாங்க, இயேசுவே நீங்க இங்கே இருந்திருந்தீங்கன்னா என்னோட சகோதரன் மரித்திருக்க மாட்டார். நீங்க இங்க மட்டும் இருந்திருந்தா இந்த வியாதியை நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, சுகமாக்கி இருப்பீங்க. ஏன்னா எங்க எல்லாருக்கும் தெரியும் நீங்க யாரு, எல்லாருக்கும் என்ன தெரியும்? இயேசு யாருன்னு தெரியும். இயேசு சுகமாக்குகிறவர் என்பது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இயேசு ஒரு ஹீலர்ன்றது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு ஹீலரா அவர் இருக்கார். சுகம் அளிக்கிற ஒரு ஆஹ் ஒரு ஊழியத்தை அவர் அதிகமாய் அவர் செய்திருக்கிறத நம்ம பாக்குறோம். நீங்க இங்க இருந்திருந்தா இவன் மரித்திருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதோட நிறுத்தல மார்த்தாள் இன்னொரு காரியத்தையும் சொல்றதை பாக்குறோம். நீ தேவனிடத்தில் கேட்டுக்கொள்ளுவது எதுவோ அதை தேவன் உமக்கு தருவார் என்று அறிந்திருக்கிறேன். நீங்க என்ன நீங்க கேக்குறீங்களோ இப்ப கூட பிதாவானவர் உங்களோட ஜெபத்தை கேட்டு ஒரு அற்புதத்தை செய்வார் என்பதை எனக்கு தெரியும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த லைன்ல நம்ம வாசிக்கிறோம். இயேசு அவளை நோக்கி, இயேசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பரவாயில்லையே மார்த்தாள் ஒரு அருமையான ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறா. சகோதரன் மரிச்சு போயாச்சு, நீங்க இங்க இருந்திருந்தா அவன் மரிச்சிருந்திருக்க மாட்டான், ஆனாலும் இப்போ நீங்க என்ன கேட்டாலும் பிதா உங்களுக்கு தருவார்ன்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இயேசு சொல்றாரு, உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான். இந்த பதில ஒரு நாளும் மார்த்தாள் என்ன செஞ்சிருக்கவே மாட்டாங்க, எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. ஆனாலும் அந்த பதில் வந்ததுக்கு அப்புறம் அந்த பதில இந்த மார்த்தாள் வியாக்கியானம் பண்றாங்க. நம்மளாம் வியாக்கியானம் பண்ணுவோம்ல, ஆண்டவர் ஒரு வார்த்தையை கொடுத்தா, ஒரு ப்ராமிஸ கொடுத்தா நம்ம என்ன செய்வோம்? வியாக்கியானம் பண்ணுவோம். இந்த மாதிரி சொல்லியிருக்காரு போல, ஓ இந்த பொண்ணை தான் சொல்லியிருக்காரு போல, ஓ இந்த பையனை தான் சொல்லியிருக்காரு போல, அந்த வீட்டை தான் சொல்லியிருக்காரு போல, நம்மளே வியாக்கியானம் பண்ணுவோம் பாத்துருக்கிறீங்களா? அது போல அங்க ஒரு வியாக்கியானம் நடக்குது. அவங்க வியாக்கியானம் பண்றாங்க, இன்டர்பிரேட் பண்றாங்க. என்ன பண்றாங்கன்னா, ஆஹ் மார்த்தாள் சொல்றாங்க, ஆஹ் அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன் என்றாள். ஆண்டவரே, இப்போ நீங்க என்ன கேட்டாலும் பிதாவானவர் தருவாருன்றது எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க இல்லையா? உடனே இயேசு என்ன சொல்றாரு? உன் சகோதரன் உயிர் தெழுந்திருப்பான். ஆஹ் ரைட் ஆண்டவரே, நீங்க சொல்றது ரைட்டு, ஆனா இப்போ இல்ல, கடைசி நாள்ல உயிர் தெழுந்திருப்பான். அதாவது மார்த்தாள் எதிர்பார்க்கல, ஆண்டவர் கேட்டா பிதாவானவர் தருவாரு, ஆனா ஆண்டவர் என்ன கேட்க போறாரு, இயேசு என்ன பிதா கிட்ட கேட்க போறாருன்றது யாருக்கு தெரியாது? மார்த்தாளுக்கு கொஞ்சம் கூட மைண்ட்ல இல்ல இல்லையா? மார்த்தாள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்கன்னா, நீங்க இப்போ கேட்டா கூட பிதாவானவர் உங்க நீங்க விரும்புறத செய்வாரு அப்படின்னும் போது மார்த்தாள் என்ன நினைச்சிருப்பாங்க? ஆண்டவரே இனி நீங்க என்ன கேட்பீங்க? இந்த மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் ஒரு ஆறுதலை நீங்க தாங்க. இந்த மார்த்தாளுக்கும் மரியாளுக்கும் என்ன கொடுங்க? ஒரு ஆறுதலை தாங்க. இன்னும் பாக்கி என்ன கடன்கள் இருந்தாலும் எல்லாம் அடைத்து தீர்க்க அவங்களுக்கு பலன் தாங்க. நம்ம அப்படித்தானே நினைப்போம். அடுத்த ஜெபம் என்னவா இருக்கும் நம்ம நினைப்போம், ஒரு ஆறுதலின் ஜெபம், ஆஹ் ஒரு பிளெஸ்ஸிங், எங்க கூட நீங்க நிப்பீங்கன்னு நாங்க விசுவாசிக்கிறோம், என் சகோதரன் எங்களை விட்டு போயாச்சு, நீங்க எங்க கூட நிப்பீங்கன்னு நினைக்கிறோம். சோ நம்ம மைண்ட்ல ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதே போலதான் மார்த்தாளோட மைண்ட்ல ஒண்ணு இருக்கு. ஏன்னா இந்த விஷயம் நடந்து முடிஞ்சாச்சு, நீ அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ஆனா இயேசு என்ன கேட்டாலும் கிடைக்கும், ஆனா இயேசு என்ன கேட்க போறாருன்னு தெரியல, இயேசு என்ன கேட்க போறாருன்னு தெரியல. வசனம் சொல்லுது, இயேசு சொல்றாரு, இயேசு அவளை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இத வந்து கொஞ்சம் கூட மார்த்தாள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க இல்லையா?
நான் என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். வசனம் சொல்லுது. அப்படியே நீங்க நாப்பத்தி ஆஹ் நாற்பதாவது அதி நாற்பதாவது வசனத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, இயேசு அவளை நோக்கி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்றார். அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்த கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடினால் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். இந்த வார்த்தை தான் மார்த்தாள் சொன்னாங்க இல்லையா? மார்த்தாள் என்ன சொன்னாங்க? இயேசுவே, இப்போ நீங்க என்ன கேட்டா கூட அவர் தருவார் என்பதை நான் அறிந்திருக்கேன். இயேசு அதே வார்த்தைய அந்த கல்லறைக்கு முன்னாடி நின்னு அவர் சொல்றாரு, இப்பவும் நான் என்ன கேட்டாலும் நீங்க அதை எனக்கு தருவீங்க, எனக்கு செவி கொடுப்பீங்கன்றத நான் அறிந்திருக்கிறேன். சோ இப்ப மார்த்தாளுக்கு மார்த்தாள் சொன்ன வேர்டே ரிப்பீட் ஆகுறத பாக்குறோம். மார்த்தாள் என்ன சொன்னாங்களோ அதே வார்த்தைய இயேசு ரிப்பீட் பண்றாரு இல்லையா? நான் என்ன கேட்டாலும் நீங்க தருவீங்கன்னு நான் நம்புறேன் ஆண்டவரே, நான் அறிஞ்சிருக்கிறேன். இப்ப மார்த்தாளுக்கு ஒரு கேள்வி இருந்திருக்கு, இதைத்தானே நான் சொன்னேன், ஆனா என்ன கேட்க போறாரு இப்போ? என்ன கேட்க போறாரு? இதுவரை உலகத்துல யாரும் கேட்காத ஒண்ணு கேட்க போறாரு. ஹல்லேலூயா. இதுவரை யாரும் சொல்லாத ஒண்ணு அவர் சொல்ல போறாரு. இதுவரை யாரும் செய்யாத ஒண்ண ஆண்டவர் செய்ய போறாரு. இந்த நாளிலிருந்து இருந்து நீங்க இயேசுவை வேற மாதிரி பார்க்க போறீங்க. இந்த கால தாமதம் மட்டும் நடக்கலைன்னா இயேசுவை நீங்க வெறும் ஹீலரா தான் பார்த்திருந்திருப்பீங்க. ஆனா இந்த கால தாமதத்துக்கு பிற்பாடு இயேசுவை நீங்க வேற மாதிரி பார்க்க போறீங்க. இயேசுவை எப்போ உங்க வாழ்க்கையில நீங்க வேற மாதிரி பாக்குறீங்களோ அப்ப இருந்து உங்களை சுத்தி இருக்க ஜனங்கள்லாம் உங்களை வேற மாதிரி பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கைய வேற மாதிரி பார்ப்பாங்க. என்னைக்கு இயேசுவை குறித்த வெளிப்பாடு உங்க வாழ்க்கையில மாறுதோ உங்களை குறித்த வெளிப்பாடும் இந்த உலகத்துக்கு மாறும். ஹல்லேலூயா. உங்களை பத்தி ஊர் ஜனங்கள் என்ன பேசிட்டு இருந்தாங்களோ அந்த பேச்சு மாறும். உங்களை இதுவரைக்கும் ஜனங்கள் எப்படி அணுகுனாங்களோ அந்த அணுகுமுறை மாறும். எப்ப மாறும்னு தெரியுங்களா? நீங்க இயேசுவை பாக்குற விதம் மாறும்போது மாறும். நீங்க இயேசுவை அறிகிற அறிவு மாறும்போது, இன்னும் ஆழத்துக்கு நீங்க போகும்போது அது மாறும். அதனாலதான் பவுல் சொல்றாரு, அவரை அறிகிற அறிவிலே வளருங்க. ஏன் வளரணும்? அப்பதான் நீங்க வளருவீங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு பேருக்கு இந்த வார்த்தையை கேட்கும் போது என்ன ஆண்டவர் பேச வர்றாருன்னு உங்களுக்கு புரியுதா? ஏன் இந்த கால தாமதங்கள்? ஏன் இந்த கால தாமதங்கள்? இயேசுவை இதுவரை நீங்க காணாத விதத்துல காணும்படியா. ஆண்டவர் இப்படி செய்வார் நான் நினைச்சேங்க, ஆனா அப்படியும் செய்வாரான்னு நீங்க ஆச்சரியப்படும்படியாக தேவன் நீங்க நினையாத ஒன்றை உங்க வாழ்க்கையில செய்ய விரும்புறார். அவரை குறித்த அடையாளம் உங்க வாழ்க்கையில மாற விரும்புறார். இயேசு இப்படிதான் இதுவரைக்கும் நீங்க கேட்டதெல்லாம் மாத்த அவர் விரும்புறாரு. இயேசு சுகம் மாத்திரம் கொடுக்கிறவர்னு ஒருவேளை அவர் வியாதிப்பட்டிருந்தப்பவே வந்திருந்தா அப்படிதான் இருந்திருக்கலாம் இல்லையா? அவரை குறித்த செய்தி திரும்பவும் அப்படிதான் பரவி இருக்கும். ஆனா இப்போ வசனம் சொல்லுது, அவர் லாசருவ உயிரோட எழுப்புறாரு, வெளியே கொண்டு வர்றாரு. அங்க சுத்தி இருக்க ஜனங்கள் எல்லாம் பிரமித்து போனாங்களாம். ஹல்லேலூயா. இப்ப இயேசு யாருன்னு கேட்டா அங்க இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க? இப்ப இயேசு யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க? ஹீலர்னு சொல்லுவாங்களா?
நீங்க அடுத்த அதிகாரத்துல நீங்க வாசிச்சு பாருங்க, கல்லறைக்குள் வைக்கப்பட்டிருந்த லாசரு, ஒன்னாம் வசனத்தை வாசிச்சு பாருங்க, யோவான் பன்னெண்டு ஒண்ணு, பஸ்கா பண்டிகை வர ஆறு நாளைக்கு முன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அந்த பெத்தானியாவுக்கு இப்ப என்ன பேராச்சு சொல்லுங்க? ஹல்லேலூயா. பெத்தானியாவுக்கு என்ன பேராச்சு? நம்ம சர்ச்சில் ஒரு பொண்ணு இருக்காங்க, கார்த்திகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து போன சண்டே ஒரு சாட்சி சொன்னாங்க. ஆஹ் சோ அந்த சாட்சி நான் இங்க இந்த வார்த்தையோடு நான் கனெக்ட் பண்ண விரும்புறேன். அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி அவங்களுடைய சரீரத்துல ஒரு பெரிய பலவீனம் வந்துச்சு, தாங்க முடியாத ஒரு பலவீனம். அந்த பலவீனம் வந்ததுமே அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதின்றது அவங்களுக்கு ரொம்ப ஒரு கசப்பான நாளா மாறிடுச்சு. சோ யாருக்கிட்டையாவது பேசும்போது கூட இந்த ஆஹ் அந்த டேட்டை சொல்லி இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, எனக்கு ரொம்ப பலவீனப்பட்டுட்டேன், ரொம்ப இதுவரை என்னோட வாழ்க்கையிலே நடக்காத ஒரு பலவீனம், அந்த நாள் இப்படி இருந்துச்சு அப்படி இருந்துச்சுன்னு அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த அக்டோபர் ரெண்டை பத்தி சொல்லிட்டே இருப்பாங்களாம். ஆனா ஆண்டவர் செய்த ஒரு பெரிய அற்புதம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த வர அக்டோபர் ரெண்டாம் தேதி தேவன் அவங்களுக்கு திருமணத்தை ஒழுங்கு செய்து கொடுத்தார். எத்தனையோ டேட்ஸ் நாங்க வந்து அந்த கல்யாணத்துக்காக உட்கார்ந்து பேசணும், இந்த டேட்ல பண்ணாமா அந்த டேட்ல பண்ணாமா. பட் கர்த்தர் வந்து அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி இந்த திருமணம் நடக்கும்படியா ஆண்டவர் வந்து கிருபை செய்தார். இப்போ கார்த்திகா பேசுற விஷயம் எல்லாம் என்னன்னா, அக்டோபர் ரெண்டாம் தேதி நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுங்களா அப்படி பேசுறது இல்ல. அக்டோபர் ரெண்டாம் தேதி கர்த்தர் என்னுடைய திருமணத்தை நடத்தி வைக்கிறார். சோ எந்த டேட் வந்து அவங்களுக்கு ரொம்ப கசப்பான ஒரு டேட்டா, ஒரு கசப்பான அனுபவமா இருந்துச்சோ அதே டேட்டை அவங்க வாழ்க்கை ஃபுல்லா சொல்லி சொல்லி சந்தோஷப்படும்படி, நினைவு கூறும்படி, செலிப்ரேட் பண்ணும்படியான ஒரு டேட்டா கர்த்தர் மாத்தினார். ஹல்லேலூயா. இங்க இருக்கிற எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? எந்தெந்த நாட்கள் எல்லாம் உங்களுக்கு அழுகை நாட்களா இருந்துச்சோ, எந்தெந்த தேதிகள் எல்லாம் இந்த நாள்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு, இப்படி ஒண்ணு நடந்துச்சு நீங்க குறிச்சு வச்சீங்களோ, அது நீங்க மாத்திரம் குறிச்சு வைக்கல, கர்த்தரும் குறித்து வைத்திருக்கிறார். அதே டேட்ல அதே நாட்கள்ல நீங்க மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. அந்த நாட்கள்ல தேவனுக்கு நீங்க சாட்சியாக நீங்க மற்றவங்களுக்கு சொல்ல போறீங்க. ஹல்லேலூயா. வசனம் சொல்லுது, இப்ப பெத்தானியாவுக்கே என்ன வந்துருச்சு, ஒரு பேர் வந்தாச்சு. இயேசு மரணத்திலிருந்து உயிர் உயிரோடு எழுப்பின பெத்தானியா, உயிர் தெழுதலுக்கு ஒரு சாட்சியாக தேவன் அந்த பட்டணத்தையே அப்படி மாத்துறாரு. வசனம் சொல்லுது, அங்கே அவருக்கு ராவிருந்து பண்ணினார்கள், மார்த்தாள் பணிவிடை செய்தாள், லாசருவும் அவருடனே கூட பந்தி இருந்தவர்களில் ஒருவனாயிருந்தான். ஏன் இதை சொல்லணும்? சொல்லணுங்க. அப்படிதான் ஆண்டவர் உங்களையும் சொல்ல வைக்க போறாரு. ஆமென். அந்த கல்லறைக்குள்ள ஜீவன் இல்லாம நாறி போய் கிடந்த ஒருத்தர் இன்னைக்கு பந்தியில உட்கார்ந்து இருக்கிறார். ஹல்லேலூயா. இத செய்த அதே இயேசுதான் இன்னைக்கு உயிரோட உங்க கூட இருக்காருன்றத நீங்க விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க பங்கு பெற போகிற இந்த பந்தி ஒரு ஜீவனுள்ள பந்தியா இருக்க போகுது. ஏதோ சாதாரண வார்த்தை இல்ல நம்ம தியானிச்சது. எந்த நாட்கள் உங்களுக்கு கசப்பா இருந்ததோ, எதை நினைச்சு நீங்க அழுதீங்களோ, எது நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ, உங்க கடந்த நாட்களை குறிச்சு, அந்த வருஷங்களை குறிச்சு, நாட்களை குறிச்சு, இத்தனை நாட்கள், நாற்பது நாள், ஐம்பது நாள், ரெண்டு வருஷம், மூணு வருஷம்னு சொல்றீங்களா, அதை காட்டிலும் அதிகமாய் உங்களை தேவன் சந்தோஷமாய் வாழ வைக்க போறார். அநேகருக்கு நீங்க சாட்சியா இருக்க போறீங்க. வசனம் சொல்லுது, நீங்க அந்த இடத்துல அந்த வசனத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா, அநேகர் அந்த இடத்துக்கு வந்தாங்களாம். எதுக்காக வந்தாங்கன்னா, ஆஹ் ஒன்பதாவது வசனம் வாசிச்சு பாருங்க. யோவான் பன்னெண்டு ஒன்பதுல, அப்பொழுது யூதரில் திரளான ஜனங்கள் அவர் அங்கே இருக்கிறதை அறிந்து இயேசுவின் நிமித்தமாக மாத்திரம் அல்ல. இந்த வேர்டை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப சிரிப்பா வந்தது. ஏன்னா எல்லா இடத்துலயும் இயேசுவுக்காக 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 வாசிச்சுட்டு வரோம். இங்க வந்ததும் இயேசுவுக்காக மாத்திரம் அல்ல, அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பின லாசருவை காணும்படியாகவும் வந்தார்கள். ஹல்லேலூயா. ஏன்னா லாசருவை பார்க்கும்போது இவர் எவ்வளவு பயங்கரமானவர் நீ யோசிச்சு பாருங்க. எல்லாரோட கண்ணு எப்படி உருண்டு உருண்டு பிறண்டிருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த இடத்துல லாசருவை பார்த்திருப்பாங்க, இயேசுவை பார்த்திருப்பாங்க, இயேசுவை பார்த்திருப்பாங்க, லாசருவை பார்த்திருப்பாங்க, பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. ஒரு பேச்சும் இருந்திருக்காது. அப்படி சைலண்டா. உங்களுடைய திருமண ஆஹ் நாட்கள்ல சில பேர் அப்படிதாங்க உங்களை உருட்டி உருட்டி பார்க்க போறாங்க. கண்ணை உருட்டி உருட்டி உங்களையும் பார்ப்பாங்க, உங்க மணவாளனையும் பார்ப்பாங்க, மணவாளனை பார்ப்பாங்க, மணவாட்டியை பார்ப்பாங்க, உங்க குடும்பத்தை பார்ப்பாங்க, நீங்க கட்டின வீட்டை பார்ப்பாங்க, உங்களை பார்ப்பாங்க. இவனா அந்த வீட்டை கட்டினா எப்படி கட்டினா. சில பேருடைய கண்ணை எல்லாம் கர்த்தர் உருட்ட போறாரு. எத்தனை பேர் நீங்க விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இவங்களுக்கா அப்படி நடந்திருக்கு, இவங்களா இப்படி, ஆமென். இது யாரால முடியும் நீங்க நினைக்கிறீங்க? இது யாரால முடியும் நீங்க நினைக்கிறீங்க? அவருடைய நாமத்தை சொல்லி இந்த வேலையில உயர்த்துங்க. அவருடைய நாமத்தை சொல்லி உயர்த்துங்க. ஹல்லேலூயா. லாசரு அழுகி போன நிலைமையில இருந்த லாசருவை கல்லறைக்குள்ள இருந்து வெளியே கொண்டு வந்த மாதிரி தாங்க இன்னைக்கு உங்களை கொண்டு வந்திருக்காரு. உங்க வாழ்க்கையில இருக்க சில கால தாமதங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கிற மெசேஜ் தான் நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்க கேட்கிற மெசேஜ் யாரு கொடுக்கறது தெரியுமா? கால தாமதங்கள்னு நீங்க சொல்றீங்களே, அந்த கால தாமதங்கள் தான் உங்களுக்கு கொடுக்கறத நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க. இதுவரை காணாத இயேசுவை நீங்க காண போறீங்க. இதுவரை பார்க்காத உங்களை இந்த உலகம் பார்க்க போகுது. ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்துல அர்ப்பணிச்சு உங்க துக்க வஸ்திரங்களை எல்லாம் உங்க கையாலேயே எடுத்து போட்டுருங்களேன். ஹல்லேலூயா. நீ துக்க வஸ்திரம் வேண்டான்னு சொல்லுங்களேன். ஆமென். நீ நான் அழ போவதில்லை, நான் புலம்ப போவதில்லை. ஆமென். கர்த்தர் சொன்ன வார்த்தைய நான் சந்தேகமே இல்லாம நம்புறேன்னு சொல்லுங்க. வாய் திறந்து சொல்லுங்க, நான் நம்புறேன், நான் நம்புறேன். கர்த்தர் என் வாழ்க்கையில நல்ல நாட்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அவர் திட்டம் வச்சிருக்கிறார், அவர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறார். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. கண்களை மூடி அவரை நோக்கி ஜெபித்து சொல்லுங்களேன். அவரை நோக்கி ஜெபிங்களேன். ஹல்லேலூயா. என் இயேசுவே, நீ செய்ய நினைத்ததை எந்த பெரிய கல்லும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த கல்லறைக்கு முன்னாடி பெரிய கல்லை புரட்டி வச்சிருந்தாங்களாம். இந்த கல்லை எடுங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். இன்னைக்கு இந்த வார்த்தையினால கர்த்தர் அதை தான் செய்திருக்கிறார். அற்புதம் நடக்க முடியாதபடி, விசுவாசிக்க முடியாதபடி மூடப்பட்டிருந்த சில கற்களை கர்த்தர் இன்னைக்கு புரட்டி தள்ளி இருக்கிறார். லாசருவே வெளியே வான்னு சொன்ன அதே சத்தம் இன்னைக்கும் ஜீவனோடு உங்க வாழ்க்கையில கிரியை செய்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசு ராஜா, நன்றி இயேசு ராஜா. ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி. அற்புதம் நடந்து கொண்டு இருக்கிறதுக்காய் நன்றி. அடைக்கப்பட்ட கல்லாய் போன முறிந்து போன அநேக இருதயங்களை இந்த இரவு வேளையில கர்த்தர் பலப்படுத்தி கொண்டு இருக்கிறீங்கப்பா. விசுவாசிக்க பலன் தர்றீங்க ஆண்டவரே. இயேசுவே நன்றி. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய்.
நான் என்ன கேட்டாலும் பிதா செய்வார்னு நீ விசுவாசிக்கிறீங்களா? ஆனா நான் என்ன கேட்க போறேன்னு தானே உனக்கு தெரியல, நான் என்ன செய்ய போறேன்னு தானே தெரியல. வசனம் சொல்லுது, என் நாமத்தினால் நீங்க எதை கேட்டாலும் அதை நான் உனக்கு தருவேன்னு சொல்லியிருக்கேன். நான் என்ன கேட்கணும் தெரியலப்பா, என் நாமத்தினால் நீ எதை கேட்டாலும் நான் உனக்கு தருவேன். ஆண்டவரே நான் என்ன கேட்கணும் தெரியலப்பா, உனக்கு தெரியலையா? உனக்குள்ள இருந்து உனக்காக வேண்டுதல் செய்யவே நான் உனக்குள்ள பிரவேசித்து இருக்கிறேன். எனக்கு தெரியல ஆண்டவரே நான் என்ன ஜெபிக்கணும்னு, ஆனா இன்னைக்கு நான் என்ன சப்மிட் பண்றேன், நீங்க எனக்குள்ள வாங்க, நான் என்ன வேண்டிக் கொள்ளணும்னு எனக்கு வெளிப்படுத்துங்க. கேளுங்களேன் ஆண்டவர்கிட்ட, நான் என்ன ஜெபிக்கணும்ன்றதை எனக்கு வெளிப்படுத்துங்க. எனக்கு என்ன கேட்கணும் தெரியல, அது எனக்கு தெரியாது, உண்மையாவே நமக்கெல்லாம் தெரியாது என்ன கேட்கணும்னு. ஆனா எனக்குள் ஊற்றப்பட்டிருக்கிற தேவனுடைய ஆவியானவர் எனக்குள் இருந்து தேவனிடத்துல எனக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவரா இருக்கிறார். தேவனே எனக்குள் இருந்து தேவனிடத்தில் வேண்டுதல் செய்கிறவரா எனக்கு சொந்தமாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார். என் மாம்சத்துல ஜெபிக்கிற ஜெபம்லாம் ஒரு வேலையும் செய்யலன்னு சொல்றீங்களா? இந்த நாளிலிருந்து ஆவியில ஜெபிக்க ஒப்பு கொடுங்க, ஆவியில ஜெபிக்க ஒப்பு கொடுங்க. இது தேவ சித்தம், இப்படி ஜெபிக்க ஆவியானவர் ஏவுறாருன்ற அந்த ஜெபத்தை செய்யும்படி வசனம் சொல்லுது இல்ல, வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக அவர் வேண்டுதல் செய்கிறவரா நமக்குள்ள இருக்கிறார். ஏதோ கட்டடத்துக்குள்ள இல்ல, எனக்குள்ள இருக்கார். ஹல்லேலூயா. சப்மிட் பண்றீங்களா? அவரோட பிரசன்ஸ்ல சப்மிட் பண்றீங்களா? சர்வ வல்ல தேவனுடைய பிரசன்னத்துல உங்களை அர்ப்பணிக்கிறீங்களா? எல்லா துக்க வஸ்திரங்களும் இன்னைக்கு பிடுங்கப்படுகிறது. இனி துக்கம் இல்ல. ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் நீங்க செலிப்ரேட் பண்ண போறது இல்ல. இன்னைக்கு உங்க மேல ஊற்றப்படுற அபிஷேகம் உங்களை செலிப்ரேட் பண்ண வைத்து கொண்டே இருக்கும். ஏன் சிஸ்டர் ஜெபத்துக்கு காணோம், ஏன் சிஸ்டர் மீட்டிங் காணோம், எங்க சிஸ்டர் எதுவுமே ஜெபிச்சு ஒண்ணும் நடக்கிறது இல்ல. சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. உங்க கால தாமதங்கள் உங்களை உங்களுக்கு இயேசுவை வெளிப்படுத்தி காண்பிக்க போகிறது. நீங்க காணாத விதத்துல, யாருக்கும் நடக்காத விதத்துல நீங்க ஆண்டவருடைய கரத்துல அர்ப்பணிங்க, ஆண்டவருடைய கரத்துல அர்ப்பணிங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி. இங்க இணைந்திருக்கிற எல்லார் மேலும் உம்முடைய ஆளுகை உண்டாகட்டும். ஒரு ஆத்துமாவும் இடரல் அடையாதபடி, நஷ்டம் அடையாதபடி இயேசுவே உம்மோடு கூட நீங்க இணைத்துக் கொள்வீராக ராஜா. தூரம் போன அநேகரை இன்னைக்கு நீங்க பிடித்துக் கொள்வீராக ராஜா. உங்க அக்கினி ஊற்றப்படட்டும்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா. உங்க சத்தம் மறுபடியும் கேட்கப்படட்டும்னு நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவே நன்றி, இயேசுவே நன்றி. சோர்ந்த இருதயங்கள் இந்த நேரத்துல பலப்படட்டும். கனி கொடுக்க முடியாத இருக்கிற வாழ்க்கைகள் ஆண்டவரே கனி கொடுக்கிற வாழ்க்கையாய் மாறட்டும் இயேசுவின் நாமத்துல. லாசருவே வெளியவான்னு சொன்ன அதே சத்தம் இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்குள் தொனிப்பதற்காக நன்றி அப்பா. ஹல்லேலூயா. ராகாதா ராகாபா ஷீகாதா ரபா. ஆண்டவரே இங்க நாங்க வாசிச்சோம், யோவான் பதினொன்னுல கல்லறைக்குள்ள இருந்த மனுஷன் யோவான் பன்னெண்டுல பந்தியில உட்கார்ந்து இருந்தான். உங்களை விசுவாசிக்கிறதுக்கு அநேகர் கூடி வந்து இந்த மனுஷனை பார்த்து உங்களை விசுவாசிக்க நீங்க வைத்தீரே ஆண்டவரே. இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் நீங்க அப்படியே ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. உங்க கரத்துல இந்த வேலையில நாங்க சப்மிட் பண்ணி ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்துல ஆசீர்வதிக்கிறோம்.
வல்ல கரம் எங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்கிறதுக்காக நன்றி. முழுவதுமாய் அர்ப்பணிக்கிறோம். உம்மை விசுவாசிக்கிறோம் அப்பா, உம்மை விசுவாசிக்கிறோம். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். ஆமென்.